ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். திருமணம் அப்படிங்கிறது பெண்களுக்கு ரொம்ப அவசியமாக கேட்டால் அவசியமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பா இருப்பார், வீட்டில் ஒரு ஆண் துணை இருந்தால் வந்து ரொம்ப நல்லதுன்னா அப்பா இருப்பார், அப்புறம் அண்ணன் இருப்பாங்க, தம்பி இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எங்கே வந்தாலும் கூடயே வந்துக்கிட்டு கூடயே வந்து ஒரு பாதுகாப்பாக ஒரு சிறந்த பாதுகாப்பை வந்து கொடுப்பாங்க. கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கணவர் வீட்டுக்கு நம்ம போயிடுறோம். கணவர் வீட்டுக்கு போனோடனே அப்போ வந்து பாதுகாப்பு கொடுப்போம் யார் அப்படின்னா வந்து கணவர் தான் நமக்கு வந்து பாதுகாப்பு கொடுப்பாரு. அப்போ வந்து வீட்டில் உள்ள அம்மா அப்பா எல்லாருமே வந்து சந்தோஷப்படுவாங்க. சரி, நம்ம இது நாள் வரையும் வந்து பார்த்திங்கன்னா இவளை வந்து நம்ம வந்து காப்பாற்றிட்டு இருந்தோம், கூடவே வந்து பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கணவர் வந்து திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகி போனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறந்த வீட்டிலே இருந்த சொகுசு வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு நல்ல காரணம் இருக்கலாம், கெட்ட காரணம் இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம்னால வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பிடிக்க மாட்டேங்குது. பிடிக்கல அப்படின்னோடனே சரி அப்போ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்து வாங்கிக்கிட்டு வந்து வந்துடுறாங்க. அதுவும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்துங்கிறது வந்து கொஞ்சமாக தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து கொஞ்சமாக தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்துங்கிறது ரொம்ப பெருகி போச்சுன்னு சொல்லலாம். எல்லாருக்குமே இது தெரியும். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் ஒரு கணவர் வந்து பார்த்தீங்கன்னா மேகி மட்டும் ஒரு மனைவி வந்து மேகி மட்டும்தான் பண்ணி கொடுத்தாராம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆஃபீஸ் போகும்போது மேகி சாப்பிட்டு போவாராம். அதுக்கப்புறம் ராத்திரி வந்த உடனே மேகி பண்ணி கொடுப்பாங்களாம். மதியம் வந்து எப்படி எஸ்கேப் ஆகி ஆஃபீஸ் போயிடுவான். ஞாயிற்றுக்கிழமை கூட நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது ஆஃபீஸில் வேலை இருக்குன்னு பொய் சொல்லிட்டு ஓடிடுவாராம். அந்த மேகி சாப்பிட்றதுலேருந்து தப்பிக்கலாம், மதியமாவது நம்ம வெளியில் நல்லா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து பொறுத்து பார்த்தவர் வந்து அதுக்கப்புறம் எனக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லி விவாகரத்து பண்ணிட்டு ஓடியே போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இப்படி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்கள்லாம் வந்து டெய்லி நம்ம நியூஸில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நமக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. இப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய இன்னொருத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எனக்குன்னு ஒரு தனி ஒரு ரூம் கிடையாது, வீட்டில் ஒரு ப்ரைவேசி கிடையாது, எனக்கு ஒரு ரூமே தரல, ஒரு ஹாலில் தான் இருக்குது, அதனால் எனக்கு விவாகரத்து வேணும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் வந்து விதவிதமாக வந்து செய்திகள் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது கேட்கும்போது இதெல்லாம் அந்த நியூஸில் வந்தால் தான் ஒன்று உண்டா கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்க வந்து வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி இன்றைக்கி வந்து கோர்ட்டில் வந்து தெரிஞ்சவங்க வந்து சொல்கிறதுக்கு அங்கேயும் இங்கேயும் சொல்லும்போது இப்படி வந்து விஷயங்கள்லாம் வந்து பரவும். அந்த மாதிரி விஷயங்களும் நம்ம வந்து கேட்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். இப்படிலாம் வந்து இருக்குமா, இப்படி இல்லாமல் வந்து வந்து இருப்பாங்கன்னு இருக்கும். இப்போ வந்து புதுசாக வந்து வந்து இப்போ வந்து எந்த விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில் நடந்த ஒரு ருசிகரமான சமயம். அவங்களுக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு. இப்போ கணவர் வந்து பிடிக்கல அப்படிங்கனால விவாகரத்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் போட்டிருக்காங்க. அப்போ ஜீவனாம்சம் வழங்குறதை பற்றி தான் கேட்டிருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு ஆடம்பரமான ஒரு அபார்ட்மெண்ட் வேண்டும், அதுக்கப்புறம் கோடிக்கணக்கில் உள்ள வந்து ஒரு ஆடி கார் வேணும், அதுக்கப்புறம் மாதம் வந்து 6 லட்சத்து 6 லட்சத்து சொச்சம் வந்து எனக்கு வந்து மாதம் மாதம் 1ஆம் தேதி ஆனால் கரெக்டாக வந்து மாதம் வந்து எனக்கு அவ்வளோ பணம் வந்து போடணும். அவள் கணவர் கோடீஸ்வரர் அப்படின்னால ஒரு கார் வேணும், பணம் வேணும், அதுக்கப்புறம் மாதம் மாதம் எனக்கு பணம் வேணும் அப்படி கேட்டிருக்காரு. இதை பார்த்தா நீதிபதி அம்மா வந்து ஒரு பெண் அப்படிங்கனால ஆச்சரியப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் உனக்கு எதுக்காக, இவ மாதம் வந்து குழந்தையும் கிடையாது, ஒரு பெண்ணுக்கு 6 லட்சத்து இவ்வளோ பணத்தை வச்சு நீ என்ன செய்ய போகிற கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, நான் வெளியில் சுற்றணும், நான் சாப்பாடு வாங்கணும், விதவிதமாக ட்ரெஸ் போகணும், ஊரை இப்படி நிறைய விஷயங்கள்லாம், அதுக்கெலாம் எனக்கு ஒரு பெண்ணுக்கு 6 லட்ச ரூபா வந்து ரொம்ப அதிகம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து MBA படிச்சிருக்கீங்க, நீங்கள் ஏன் படித்து வேலைக்கு போகக்கூடாது, நீங்கள் ஏன் சம்பாதிச்சு சாப்பிடக்கூடாது, நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் ஒரு பெண்ணுக்கு 6 லட்சம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப வந்து தவறான ஒரு விஷயம். இவ்வளோ பணத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி தான் இப்போ வந்து அதனால் இவ்வளோ பணம் வந்து அவரால் தர முடியாது, நீங்களே ஏன் உழைச்சி நீங்கள் படிச்சிருக்கீங்க, நீங்கள் ஏன் உழைச்சி வந்து சம்பாதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பை பாராட்டி எல்லாருமே இப்போ வந்து தீர்ப்பை எல்லா நியூஸ் சேனல்லையும் போடுறாங்க. இந்த தீர்ப்பை வந்து எல்லாருமே வந்து பாராட்டியிருக்காங்க. ஏன்னா நீதிபதி அம்மா வந்து சரியான முறையில் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஜீவனாம்சம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தேவையான ஒரு சாப்பாடு, ஒரு இது, ஒரு 50,000 அப்படின்னு கேட்டால் கூட பரவாயில்ல, இல்லை 1 லட்சம் கேட்டால் கூட கிட்டத்தட்ட மாதம் அது ஒன்றாந்தே 6 லட்ச ரூபா கேட்கறது ரொம்ப ரொம்ப நியாயம் கிடையாது. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ கூலி வேலை பார்க்குறவங்க ஒரு நாளைக்கு 300 400 கூட இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா கூலி வேலை பார்க்குறாங்க. அப்போ அன்னன்னைக்கு கூலி வேலை பார்த்து வந்து சாப்பாடு அரைகுறை சாப்பாடு. அப்போ மாதம் வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 500 ரூவா போட்டால் கூட மாதம்னு ஒரு 15 அவங்களுக்கு என்ன வரும்னா வந்து பார்த்தா ஒரு நாளைக்கு 500னா 15,000 தான் வரும். அவங்க என்ன பண்ணுவாங்க, தினம் வந்து கூலி வேலைக்கு போயிட்டு அதில் வந்து அதுலேருந்து ஒரு அரிசி பருப்பு இப்படி தான் டெய்லி வாங்கி வாங்கி அதுக்கு தக்கன தான் வந்து சாப்பிட்றவங்களும் இப்போவும் வந்து இருக்காங்க. குடியிருக்கிறதுக்கு ஒரு ஓட்டு வீடு, ஒரு ஓலை குடிசை வீடு, நம்மளே பார்த்துக்குவோம், கிழிஞ்ச துணிகள் இப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்படி குழந்தைகள படிக்க கார்ப்பரேட் ஸ்கூலில் வந்து படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கஷ்டப்பட்ட வந்து இருக்கிறவங்களையும் வந்து இருக்கத்தான் செய்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா படிப்பு அந்த அளவுக்கு வருது. நல்லா வந்து படிக்கிற குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ பேர் வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த காலத்தில் இப்படி நீங்கள் சொல்கிறீங்க, இது எந்த வயசில் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது, எந்த வயசில் வந்து உங்களுக்கு வந்து இவ்வளோ பணம் அப்படி சொல்லி அவங்க வந்து திட்டியிருக்காங்க. இதனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கோவப்பட்டிருக்காங்க. நீங்கள் என்ன தான் செஞ்சாலும் சரி, இவர் வந்து இவ்வளோ பணம் உங்களுக்கு மாதம் கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து பாராட்டியிருக்காங்க. அடேங்கப்பா, நீங்கள் நிஜமாவா சொல்கிறீங்க, என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அம்மா வந்து நீதிபதி அம்மா வந்து பாராட்டியிருக்காங்க. ஏன்னா நியாயமான முறையில் ஒரு தீர்ப்பை வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பாராட்டியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இதை பற்றி கருத்துக்கள் சொல்லணும் அப்படின்னா மறக்காமல் வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கை அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் வந்து வாழ்க்கை. யாராக இருந்தாலும் சரி, உழைச்சி சம்பாதிச்சா தான் வந்து பார்த்திங்கன்னா காசினோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. உழைக்காத வந்து காசை வந்து என்றைக்குமே இந்த அருமை தெரியாது. அடுத்தவங்க பணம்னா நம்ம லட்ச லட்சமாக சேர்ப்போம். இதே நம்ம வந்து கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாதிச்சு வந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 6 லட்ச ரூபாவோட மதிப்பு வந்து தெரியும். என்றைக்கும் உழைக்கிற காசுக்கு தான் மதிப்பு அதிகம். உழைக்கிற காசு என்றைக்கும் ஒட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் உழைக்காத காசு, உழைச்ச காசு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உழைச்ச காசும் வந்து வேஸ்ட்டாக போகுது. ஏன்னா நான் இப்போ மதுரா போகும்போது கஷ்டப்பட்டு யூடியூப்பில் உழைச்சி வந்த காசில் 50,000 ரூபா கொடுத்து என் பொண்ணுக்கு மொபைல் வாங்கி கொடுத்தேன். இன்னும் நான் அந்த கடனை அடைக்க கூட இல்லை. வெறும் 20,000 ரூபா தான் வந்து நான் இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டியிருக்கேன். இன்னும் 30,000 ரூபா நான் கட்டவே இல்லை. ஆனால் அதுக்குள்ளே அந்த மொபைல் வந்து தொலைஞ்சு போயிடுச்சு எனக்கு. இப்போ நான் வந்து மாதம் மாதம் ஒரு இன்ஸ்டால்மெண்ட் கட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த என்கிட்ட இல்லாத மொபைலுக்கு நான் இன்ஸ்டால்மெண்ட் கட்டிக்கிட்டு இருக்கேன். இது எவ்வளோ பெரிய கொடுமை வந்து பார்த்தா. இதில் ஒரு கொடுமையிலும் கொடுமை என்ன அப்படின்னா, மானிட்டேஷன் வந்து எனக்கு கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ வந்து கேன்சல் ஆனதால் என்னால் வந்து ஒரு கடனை வாங்கி இப்போ இன்ஸ்டால்மெண்ட் கட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட 50,000 ரூபா எனக்கு கடன் இருக்குது. இதெல்லாம் வந்து கொடுமையிலும் கொடுமை. இதெல்லாம் உழைச்ச காசு, கஷ்டப்பட்டு பகல் ஃபுல்லாக நான் சாப்பிடாம பசிக்கும். ஆனால் என்ன சாப்பிட இந்த வீடியோ போட்டு சாப்பிட்லாமே சொல்லிட்டு நாள் ஃபுல்லாக வீடியோ போட்டு சாப்பிட்டுட்டு தூங்காமல் ராத்திரி 12 மணி வீடியோ போட்டு கஷ்டப்பட்ட காசு வந்து இப்படி வேஸ்ட்டாக போகுது. அப்படி கஷ்டப்படாமல் உழைக்காமல் உட்காந்து 6 லட்சம் அப்படின்னா வந்து அந்த பொண்ணு வந்து பண்ணுறது தப்பு சொல்லி எல்லாருமே இப்போ நெட்டிசன் எல்லாருமே இந்த பொண்ணை வந்து பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. என்றைக்குமே உழைக்கிற காசு தான் மதிப்பு தெரியும். உழைங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வேலைக்கு போங்க. வேலைக்கு போனால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணத்தினோட அருமை தெரியும். உழைக்கிற காசு தான் என்றைக்கு ஒட்டும், உழைக்காத காசு ஒட்டாதுன்னு சொல்லுவாங்க. என்றைக்கு வேணால் எனக்கு இப்படி வந்து ஆகலாம், ஆனால் என்றைக்கு எனக்கு இப்படி ஆகாது அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். தயவுசெய்து பார்த்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.